Hi friends, welcome to Sandhya Kutty channel. இன்றைக்கி நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான கடைகளில் கிடைக்கக்கூடிய அந்த டேஸ்ட்டை விட இன்னும் எக்ஸ்ட்ராவான டேஸ்ட்டோட நம்ம வீட்லேயே ஃப்ரூட் மிக்ஸ் வந்து எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்திங்களான்னா நான் ஒரு கப் அளவுக்கு ஆப்பிள் வந்து கட் பண்ணி இது போல் சின்ன சின்ன பீஸுகளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு முக்கால் கப் அளவுக்கு அன்னாச்சி பழம் பைனாப்பிள் வந்து அதுவும் வந்து பொடிசாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ ஒரு முக்கால் கப் அளவுக்கு கருப்பு திராட்சை, இது நல்ல ஒரு இனிப்பான திராட்சையாக இருந்தால் மட்டும் இந்த அளவுக்கு எடுத்துக்குங்க. இப்போ பேரிச்சம்பழமும் நம்ம எடுத்து வச்சுருக்கோங்க. இப்போ ஆறு ஏழு பீஸ் வந்து பேரிச்சை பழமும் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ எல்லா பொருட்களுமே நம்ம ஒரு ஹெல்த்தியான ஃப்ரூட்ஸ் தான் நம்ம எடுத்து வச்சுருக்கோங்க. இப்போ பார்த்தீங்களான்னா இதுக்கு பேர் கற்பூரவள்ளி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த பழம்தான் வந்து இந்த ஃப்ரூட் மிக்ஸ்க்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. இந்த பச்சை வாழைப்பழம்லாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ இந்த வாழைப்பழம் வந்து மூணு வாழைப்பழம் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம சுகர் வந்து சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட் இதை வந்து எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ அதுக்கு ஒரு பவுல் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வாழைப்பழம் இது போல் கனிஞ்ச வாழைப்பழமாக இருக்கணும். அதை வந்து இது போல் நீங்கள் பீஸ் பண்ணி கைகளாலேயும் பீஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைனா கட் பண்ணிவிட்டு கூட சேர்த்துக்கலாங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு ஃப்ரூட் மிக்ஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வாழைப்பழம் வந்து சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு அஞ்சாறு பேர் அளவுக்கு தான் வந்து செய்ய போகிறேன். அதனால் வந்து ஒரு மூணு வாழைப்பழம் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம பேரிச்சம்பழம் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்து விட்டுக்கிட்டு இப்போ உருளைக்கிழங்கு மேக்ஸர் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு நல்லா ப்ரெஸ் கொடுத்து இது போல் நல்லா வந்து அழுத்தம் கொடுத்துக்குங்க. அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் ரொட்டி கட்டி வச்சு கூட நல்லா இது போல் அழுத்தி விட்டுக்கலாம். எதுக்காக வந்து பேரிச்சம்பழம் நம்ம சேர்க்குறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்களான்னா அதுலேருந்தே ஒரு வகையான இனிப்பு வரும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். அதனால தான் இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வந்து குழைவாக நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. அந்த அளவுக்கு இதை வந்து நல்லா மேஷர் பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம நைஸாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ இது கூடவே தேவையான அளவுக்கு நம்ம சுகர் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு நூறு கிராம் அளவுக்கு நம்ம சுகர் வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா எல்லா பழமே வந்து இனிப்பான பொருளுன்றதுனால நம்ம லைட்டான மைல்டான சர்க்கரையை வந்து போதுங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு அன்னாச்சி பழம் வந்து ஜூஸாக சேர்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை வந்து நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். இல்லை பைனாப்பிள் எசன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கூட வந்து சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த சர்க்கரை முழுமையாக கரைட்டும்.
இப்போ இது கூடவே பார்த்தீங்களான்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். ஆரஞ்சு ஃபுட் கலர் இது போல் சேர்க்கும் போது தான் ஒரு கலர்ஃபுல்லான ஃப்ரூட் மிக்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இதுக்கு முழுமையாக வந்து பச்சை தண்ணி வந்து சேர்க்கக்கூடாதுங்க. ஆர்டினரி தண்ணி வந்து சேர்க்கக்கூடாது. ஃப்ரிட்ஜில் வச்சுருக்க ஐஸ் தண்ணி தான் வந்து சேர்க்கணும். நான் பார்த்தீங்களான்னா ஒரு லிட்டர் அளவுக்கு ஐஸ் தண்ணி வந்து எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட என்னென்ன பொருட்களை வந்து சேர்க்குதுன்னு பார்க்கலாம். கருப்பு திராட்சை வந்து சேர்த்துக்கலாங்க. எடுத்து வச்சுருக்க அனாச்சி பழம் பைனாப்பிள் பீஸும் வந்து சேர்த்துக்கலாம். ஆப்பிள், இது கூடவே வந்து மாதுளம் பழமும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ஐஸ் தண்ணியும் சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்கள், இப்போ சர்க்கரையெல்லாம் முழுமையாக கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். வெயிலுக்கு ரொம்பவே டேஸ்டியான ஃப்ரூட் மிக்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது போல் கண்ணாடி கிளாஸில் நீங்கள் சர்வ் பண்ணிவிட்டு குடிச்சிங்களான்னா அவ்வளோ ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. பிள்ளைங்களுக்கு வெறுமனா பழம் வந்து கொடுத்தீங்களான்னா சாப்பிட மாட்டாங்க. இது போல் ஜூஸை நீங்கள் செய்து கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சமாக ஐஸ் தண்ணி சேர்த்து நீங்கள் கொடுத்தீங்களான்னா வெயிலுக்கு இதமாகவும் இருக்கும். இருக்கிற பழத்தை வச்சு ஒரு சூப்பரான ஃப்ரூட் மிக்ஸ் வந்து நம்ம செய்து முடிச்சிட்டோம். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் Sandhya kutty சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து இந்த ட்ரிங்க்ஸ் வந்து உங்களுக்கு பிடிக்கும். வெயில் காலத்துக்கு ஏற்ற ரொம்பவே டேஸ்டியான ஃப்ரூட் மிக்ஸ் வந்து வீட்டிலே செஞ்சிடலாங்க. பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you.